அன்பு நேயர்களுக்கு பணிவான அன்பான கனிவான வணக்கங்கள். என் இனிய அன்பு தம்பி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலாபலன்களை நமக்காக கணித்து கொடுத்திருக்கிறார். மீனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி என்ன என்று பார்க்கலாம். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, நீங்கள் இரக்க சிந்தனை கொண்டவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் தனவாக்கு ஸ்தானத்தில் இருந்து தைரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்கிறார். இப்போது பலன்களை பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதத்தைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதமானாலும் நல்லதொரு வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் மனதில் இதுவரை இருந்து வந்த இறுக்கம் அப்படியே தொடர்ந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பரஸ்பரம் புரிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். குழந்தைகள் மூலம் செலவு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்றன. பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். மன நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் வெற்றி பெறும். மேலிடத்திலிருந்து நல்ல நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். பண வரவு என்பது உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது கொஞ்சம் நல்லது. வியாபாரிகளுக்கு காரிய தடை ஏற்படலாம். கவனமாக இருங்கள். காரிய அனுகூலம் பெறுவீர்கள். ஆனால் தாமதம் ஏற்படும். உறுதியாக இருங்கள். எதிர்பார்த்த பணவரவு கொஞ்சம் தாமதமாகவே கிடைக்கக்கூடிய காலம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். கூட்டு தொழில் லாபம் தரும் என்பது முக்கியம். கடின உழைப்பு காரியத்தில் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் மனதில் கவலை ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் கூட காரிய தடங்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனமாக உதவி செய்யுங்கள். பயணத்தினால் வீண் செலவு ஏற்படும். வீண் அலைச்சல் உண்டாகும். சாதகமான பலன்கள் மற்றபடி கிடைக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கொஞ்சம் இழுபறி நிலை நீடிக்கும். ஆகவே கவனமாக இருங்கள். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் அவை சாதகமாக நடந்தேறும். பண வரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழுமூச்சோடு செயல்பட்டு முன்னேற்றம் காண்பார்கள். பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும் தருணம் இந்த காலகட்டம்.
குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தோடு வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டு மகிழ்வீர்கள். பரிகாரம்: மாரியம்மனை வணங்கி வந்தால் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வீர்கள். சிறப்பு பரிகாரம்: மாதந்தோறும் வருகிற சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். நன்மையை தருவார் பாலமுருகன். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஷட் சண்முகாய நமக என்கிற மந்திரத்தை தினமும் பதினைந்து முறை சொல்லி வாருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி. எல்லோருக்கும் இனிதே முன்னேற்றங்கள் ஈடேற நான் கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.